சீக்கிரம் சாப்பிடணும் அப்படின்னா.
எல்லாருக்கும் நமஸ்தே. என் பேர் பிரதாபன்ட்டு கௌதம்புரம் இடத்துலேருந்து பேசுகிறோம். அல்சூர் டிஸ்ட்ரிக்ட் இது. இந்த ஆறடி முருகர் வர்றதுக்கு காரணமாக இருந்தவர் கிருஷ்ணானந்த சுவாமின்ட்டு ஒரு பெரியவர். அவர் நம்மளுக்கெல்லாம் சொல்லி நம்ம செய்யறதுக்கு ஆர்டர் கொடுத்தோம். கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் அவினாசியில் செய்ய வச்சது இது 1986இல். இது வர்றதுக்கு மூல காரணமாக இருந்தவர் சுந்தரவாதம் சாதுவாமன்ட்டு ரெண்டு பேரும் ரொம்ப அரும்பாடுபட்டு அந்த இடத்துல நம்ம போய் ஆர்டர் கொடுத்து வந்தோம். இது வேலை ஆயின்னு இருக்கும்போது ரொம்ப பெரிய மிராக்கல் ஆச்சு அவருக்கு. செய்தூர் பேர் சென்னையப்பன்ட்டு. அவர் செய்து நிற்கும்போது அவர் செய்து இந்த இடத்துல இருந்து காலி பண்ண சொல்லிட்டாங்க. அவரை இடத்துலேருந்து அவரை காலி பண்ண சொல்லிட்டாங்க. அப்போ அவர் என்ன செய்யுதுன்னு யோசனை பண்ணி இருக்கும்போது அந்த ஏரியாவில் இருக்க எம்எல்ஏ வந்துட்டு அவருக்கு ரொம்ப பெரும் உதவியாக இருந்துட்டு அந்த இடத்த அவங்களுக்கே பக்காவாக பண்ணி கொடுத்தாரு. அது ஒரு பெரிய மிராக்கல். இந்த கோவில் 1852, இப்போவே 175 வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. இந்த ஊரில் நம்ம த்ரூஅவுட் இந்தியாவிலேயே ஆடிக்கிட்டு இங்கே பார்க்குற மாதிரி எந்த கோவிலையும் பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். த்ரூ அவுட் இந்தியாவிலேயே முருகனுக்கு தீ மிதிக்கிறது நம்ம ஒரு கோவில் தான். இந்த கோவில் விட்டா கண்டி கதிர்காமம் சிலோன் அந்த இடத்துல தான் தீ மிதிக்கிறாங்க. அதுக்கு அடுத்து நம்ம கோவிலில் இந்த கோவிலில் தீ மிதிக்கிறதுக்கு எப்போ ஆரம்பிச்சோமோ அதுலேருந்து சிவன் கோவில்ன்றது வந்து முருகன் கோவில் மாதிரி ஆகிப்போச்சு பேர் ஆச்சுங்களா. 48 நாள் விரதம் இருக்கும் எல்லாரும். காவடி எடுக்கிறோம், கலசம் எடுக்கிறோம். இங்கே இருக்க பக்தாதிகள்லாம் 48 நாள் விரத காப்பு கட்டின்னு விரதம் இருக்கும். அது வர ஒரு மண்டலம் 48 நாள், 36 நாள் முக்கால் மண்டலம், 24 நாள் அரை மண்டலம், 12 நாள் கால் மண்டலம். அதுக்கப்புறமா எல்லாம் முடிஞ்ச மாதிரி செய்து இருக்கும்போது 3 நாள் இருக்கும்போது உள்ள கோவிலில் ஒரு ஓமகுண்டம் இருக்குது. அந்த இடத்துல வந்து ஓமம் வளர்த்திடுவோம். ஓமம் வளர்த்துறதுக்கு முன்னால் 51 அனுபூதி கலசம், 9 நவகிரக கலசம் ஸ்தாபனம் பண்ணுவோம். அந்த ஸ்தாபனம் பண்ணதுக்கு அப்புறமா கலசம் எடுக்கிற பக்தாதிகளோ காவடி எடுக்கிற பக்தாதிகளெல்லாம் ஊர்வலமாக கூட்டின்னு போய் கங்கை பூஜை ஒன்று செய்வோம். 3 குளத்துல குளிக்க வச்சு அவங்களை இட்டுன்னு வருவோம். இட்டுன்னு வந்ததுக்கு அப்புறமா ஃபைனல் டே, லாஸ்ட் டே நம்ம கோவில் முன்னாலேயே பெரிய ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட் இருக்குது. அவங்க ஒரு டன்னு விறகு கொட்டிட்டு எல்லாம் அசம்பிளி பண்ணி வச்சுருப்பாங்க.
இந்த ஓமகுண்டத்தில் எரிஞ்சுன்னு இருக்கிற நெருப்பு 3 நாள் கண்டினியூவாக எரிஞ்சுன்னு இருக்கும், ராவும் பகலும். மூணாவது நாள் ஃபர்ஸ்ட் லாஸ்ட் அன்னைக்கு இங்கே இருக்க ஒரு 3 நாள் அடியாருங்கோ தீயை கையிலேயே தட்டில் போடுவோம். அந்த தீயை எடுத்துன்னு போய் ஊர்வலமாக அங்கே கொண்டு கொட்டுனதுக்கு அப்புறமா அது பதம் ஆகிறதுக்கு 3 ஹவர் டைம் ஆகும். அந்த 3 ஹவருக்குள்ள காவடி இருக்கிற பக்தாதிங்கோ கலசம் எடுக்கிற பக்தாதிங்களெல்லாம் நம்ம கோயில் முன்னாடி 6 அடி முருகன் முன்னால ஒரு பெரிய மேடை இருக்குது. அங்கே எல்லாரையும் உட்கார வச்சு முருகனுக்கு எப்படி அபிஷேகம் பண்ணுறோமோ அப்படியே அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணுவோம். பால் தேன் தயிரெல்லாம் ஊற்றி அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணுவோம். அபிஷேகம் பண்ணி அவங்களுக்கு குளிக்க வச்சு அலங்காரம் பண்ணி வெளியே எடுத்துன்னு வரும்போது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஜஸ்ட் லைக் வந்து ஊர் பண்டிகை மாதிரி அங்கங்கே அன்னதானம் நடந்துருக்கும். காலேஜ் ஸ்கூலெல்லாம் லீவ் விட்டுருப்பாங்க. இங்கே இருக்கிற மாதிரி விமர்சையா எங்கேயும் பார்க்க முடியாது, எந்த ஊர்லேயும் பார்க்க முடியாது. ஒன்று ஆச்சுங்களா. பஞ்சலிங்கம் இருக்குது நம்ம கோவிலில். பஞ்சலிங்கத்து அந்த லிங்கத்து மேலே ஒரு குடம் தண்ணி ஊற்றிட்டு ஒரு வில்வேலை கிள்ளி வச்சுட்டு நம்மளுக்கு என்ன ப்ராப்ளம் சொல்லினாக்கா 100% சால்வ் ஆகுதுன்றது ஒரு ஐதீகம் நாங்களும் கண்கூட பார்த்துருக்கோம். நம்ம ஒரு ஊர் விட்டாக்கா த்ரூஅவுட் கர்நாடகாவில் எங்கேயும் இல்லை. அந்த மாதிரி திருச்செந்தூரில் ஒரு கோவில் மட்டும் தான் இருக்குது. தமிழ்நாட்டில் எங்கே எடுத்தனாலும் எங்கேயும் இல்லை, கர்நாடகாவில் எங்கேயும் இல்லை. திருச்செந்தூர் நம்ம கோயில் விட்டா திருச்செந்தூரில் மட்டும் அந்த அளவுக்கு இருக்குது.
வைரவேல் திருக்கோயில் பேர் வைக்க மூல காரணம் என்ன ஐயா?
இந்த வைரவேல் முருகன் வர்றதுக்கு மூல காரணம் சுந்தரவதனம் சாதுரம் கிருஷ்ணானந்த சுவாமின்றவங்க 3 பேர் சேர்ந்து முயற்சி செய்து அவங்க முயற்சியால் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் நம்ம சேர்த்து ஆர்டர் கொடுத்துட்டோம். அது மாதிரி இருக்கும்போது இந்த சிலை முடிவும் தருவாயில் இருக்கும்போது சவுத் இந்தியா டூர் எடுத்திருந்தாங்க நம்ம கோவிலில் பெரியவங்களாம் சேர்ந்து. அந்த டூர் போயிட்டு வரும்போது அங்கே போயிட்டு முருகனை செய்து நிற்க வச்சிருந்தாங்க. அவருக்கு அங்கேயே அபிஷேகம் பண்ணிட்டு நம்ம சுந்தரவதனம் வைரவேல் முருகனை அவர் தான் அந்த இடத்துலயே பேர் வச்சார். அதுக்கு அந்த வேலில் ஒரு சின்ன ஹோல் இருக்கும் வைரம் வைக்கணுன்றதுக்காக அவர் வச்ச பேர் அது சுந்தரவதனம். நன்றி, வணக்கம். ஜெய் ஜெய் கர்நாடகா.
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் சரவணன். ஓம் ஸ்ரீ அங்கலிங்கேஸ்வரர் ஆலயம், கௌதமபுரம், அல்சூர், பெங்களூர் 8. ஓம் ஸ்ரீ அங்கலிங்கேஸ்வரர் ஆலயம் நமது கௌதமபுரத்தில் மிக சிறப்பான வழிமுறைகளை பின்கொண்டு இங்கிருக்கும் அனைத்து பக்தர்களும் இந்த ஆலயத்திற்கு வந்து மிக மிக அற்புதங்களை கண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்திலே தொடர்ந்து விழாக்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் முக்கியமாக ஆடி கிருத்திகை மிக சிறப்பாக நடக்கக்கூடிய ஆடி கிருத்திகை ஊரெங்கும் விழா கோலமாக இருக்கும். வெளி ஊரிலிருந்தும் பக்தர்கள் வந்து இந்த ஆலயத்தில் வந்து கலந்து கொண்டு காவடி எடுத்து தீ மிதித்து 51 கலசங்கள் எடுத்து தீ மிதித்து பக்தர்கள் விரதம் இருக்கிறார்கள். அதில் நம்ம அடியார்களும் இதில் 200க்கு மேல் 300க்கு மேல் அடியார்கள் இங்கே கோவிலிலே பணிபுரிந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு எல்லோருக்கும் சேவை செய்கிறார்கள். இந்த விழாக்களில் நமக்கு இந்த ஆலயத்திலே தொடர்ந்து ஆடி கிருத்திகை, பங்குனி உத்திரம், ஐயப்பன் மண்டல பூஜை, சாய்பாபாவின் ஸ்தாபன நாள், வைரவேல் முருகனுடைய ஸ்தாபன நாள், விநாயக பெருமானின் இங்கே விழா நடைபெறுகிறது. அதே போல சந்தோஷ் மாதாவின் பிறந்த நாள், இது போன்ற பல வகையிலே எல்லா விழாவும் இந்த ஆலயத்திலே தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். ஆகையால் வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளி ஊர்களிலிருந்தும் பக்தர்கள் வந்து இந்த ஆலயத்திலே நல்ல ஒரு அனுபவத்தை பெற்று பிற மாநிலங்களுக்கும் பிற ஊரில் இருக்கும் பக்தர்களுக்கும் இங்கிருந்து பக்திகள் பரப்பப்படுகிறது. அதே போல தினந்தோறும் இந்த ஆலயத்திலே காலை 6 மணிக்கு ஓப்பன் செய்து பிறகு மாலை 6 மணிக்கு ஓப்பன் செய்த பிறகு மாலை 8, 8:30 மணி வரையிலே முடிந்துவிடும். அதே போல வெள்ளிக்கிழமையிலே காலை 6 மணிக்கு தொடர்ந்து மத்தியானம் 12 மணி வரையில் இருக்கும். பிறகு மாலை 6 மணிக்கு தொடர்ந்து இரவு 10:30 மணி வரையில் வெள்ளிக்கிழமையில் மட்டும் இருக்கும். அந்த நேரத்திலே 7 மணி அளவிலே சந்தோஷ் மாதாவினுடைய பஜனை நடைபெறும். அதைத் தொடர்ந்து ஆலயத்திலே திருப்புகழ் பஜன் தொடர்ந்து நடைபெறும். 8 மணியிலிருந்து பிறகு 10 மணி வரைக்கும் திருப்புகழ் பஜன் நடைபெறும். இதுபோல திருப்புகழ் பஜன் இங்கு எங்கேயுமே நடப்பதில்லை, நம் ஆலயத்தில் மட்டும் இது போல திருப்புகழ் பஜனை நடைபெறும். அதே போல விழாக்கள் இங்கே தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கும். ஜனவரி மாதத்திலே படிப்பூஜை என்று நடைபெறும். அந்த படிப்பூஜையில் பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். அதைத் தொடர்ந்து பங்குனி உத்திரம் நடைபெறும். பிறகு பொங்கல், அந்த விழாவும் இந்த ஆலயத்திலே சிறப்பாக நடைபெறும். பொங்கல் அன்று ஆலயத்திலிருந்து அடியார்கள் ஊரெங்கும் முருகப்பெருமானின் உருவ படத்தை எடுத்துக்கொண்டு ஊரெங்கும் வந்து பஜனை செய்து கொண்டு வருவார்கள். அது பொங்கல் அன்று நடைபெறும். சிவராத்திரி நடைபெறுகிறது. மிக சிறப்பாக இரவு முழுவதும் 6 கால பூஜை நடைபெற்று மக்கள்கள் வந்து அதில் கலந்து கொண்டு சிவராத்திரி கலந்து கொள்வார்கள். அதுபோல மிக சூரசம்ஹாரம் நடைபெறும் இந்த ஆலயத்திலே. பிறகு நிறைய விழாக்கள் நடைபெறும். இது தொடர்ந்து இப்பொழுது நமது ஆலயத்திலே புதிதாக பெரிய புராணம் என்ற சொற்பொழிவு ஆரம்பித்திருக்கிறார்கள். மாதம் ஒரு முறை பெரிய புராணம் இங்கு ஆலயத்தில் நடைபெறுகிறது. அதுபோக பல நல்ல காரியங்களும் இந்த விழாக்களும் இந்த ஆலயத்தில் மட்டும் நடைபெறுவதை.